بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி வ ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பு குறித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருப்தி என்ற சொல்லின் எதிர்ச்சொல்தான் கோபம். சகித்து கொள்ள முடியாத ஏதோ ஒரு சில காரணங்களால் வெளிப்படும் குணமே கோபமாக இருக்குகின்றது. கோபத்தில் நல்ல கோபம், கெட்ட கோபம் என்பதாக இருவரை இரு வகையாக நாம் அதை பிரிக்கலாம். சன்மார்க்கத்திற்காகவும் சத்தியத்திற்காகவும் வெளிப்படும் கோபம் நல்ல கோபம். சுயநலத்திற்காகவும் அசத்தியத்திற்காகவும் வெளிப்படக்கூடிய கோபத்தை கெட்ட கோபம் என்பதாக கூறுவார்கள். அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் காணும் பொழுது அல்லாஹும் கோபப்படுவான், அல்லாஹுடைய தூதரும் கோபப்படுவார்கள். கண்ணியமான அல்லாஹின் நல்லடியார்களே, அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு இடங்களிலே கோபப்பட்டிருக்கின்றார்கள். நபிமொழி தொகுப்புகளிலும் நாம் பல்வேறு இடங்களிலே பார்க்கும் பொழுதெல்லாம் இவ்வாறாக ஒரு சொற்றொடர் வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தால், அவர்கள் கோபத்தின் காரணமாக அவர்கள் முகம் சிவந்தது என்பதாக வரும். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த செயலுக்கெல்லாம் கோபப்பட்டார்கள் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் அவற்றை தவிர்த்து கொள்ளலாம், அவற்றிலிருந்து விலகி இருக்கலாம். இதுதான் நம் இந்த தொடருடைய நோக்கமாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் எந்தெந்த காரணங்களுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் சிவந்தது என்பதனை நாம் இந்த தொடரின் மூலியமாக காண இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அந்த தொடரின் மூலியமாக
உங்களுக்கும் எனக்கும் தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.